ஏதாவது ஒரு நாள் நம்ம குடும்பமாக எல்லாருமே ஒன்றா சேரும்போது நம்முடைய பழைய நினைவுகள், சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம். சந்தோஷம் அப்படின்றது நம்மளுக்கு நம்மளே வச்சுருக்கிற ஒரு வரையறை தான். எப்படி கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் சந்தோஷம் அப்படின்றத நம்ம குடும்பத்துக்குள்ள கொண்டுட்டு வர்றது. Welcome to Blessing Lifestyle. நான் உங்கள் சத்யா சார்ல்ஸ். இந்த வீடியோவில் குழந்தைங்க லீவுக்காக நாங்கள் வந்து எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிருந்தோம். நான் என் தங்கச்சி, தம்பி ஒய்ஃபை தான் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கொரியோகிராஃப் ஃபுல்லாக வந்து என் தங்கச்சி தான். நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாவே ஃபஸ்ட்டு வந்து டான்ஸு தான் வரும். அது குழந்தைங்க வந்து எல்லா குழந்தைங்களும் ஒன்றா சேர்ந்தாவே டான்ஸ் தான் பண்ணுவாங்க. இந்த டைம் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வெளியே போயிட்டாங்க. ஸோ நாங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். சின்ன வயசில் ஸ்கூல் ஃபங்க்ஷன், சண்டே கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டான்ஸ் ஆடிட்டு, அதுக்கப்புறம் வளர வளர குழந்தைங்க ஆன பின்னாடி டான்ஸ் அப்படின்றதையும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ என் தங்கச்சி எல்லாருமே இழுத்து வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு என் த தம்பி ஒய்ஃப் ஆடினா, அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை கூட நாங்கள் சும்மா விடலை, அவங்களையும் சேர்த்து டான்ஸ் ஆட வச்சுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இரு.
வாயை கூட்டுறா, வாய கூட்டுறா, வாய கூட்டுறா.
ஏன்னா நோனு எங்க நாங்கள் தான் தூ- தூக்கின்னு வந்தோங்கன்னு எதுவும் விஷயமே வரக்கூடாதுண்ணா. அசாத வந்து அப்படியே காரில் காலை கை கட்டி தூக்கின்னு போயினே இருந்துருங்க. நாங்கள் ஊர் ஆ நாங்கள் ஊரில் பார்த்துக்குறோம்.
ஆனா விட்டு நான் எவ்வளவு காசு வேணா நான் தந்துடுறேன்.
ஒன்று எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ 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 தர?
லோன் காசு எதுனா லோன் காசு
டேய் டேய். எவ்வளோ தர, எவ்வளோ தர, எவ்வளோ தர?
லோன் காசு லோன் காசு.
வாயை கூட்டுறா, வாயை கூட்டுறா, வாய் வாய் வாயை கூட்டுறா,
ஐயோ அப்பா, மாட்டாங்க மாட்டாங்க மாட்டாங்க.
வாயை விட்றா, வாய்
வந்துட்டாங்க மா, வந்துருங்கம்மா. ஐயோ, ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா.
நான் ஓவராக கத்துறேன்னா கொஞ்சம் வண்டி எடுத்துன்னு வாங்கினா டக்குன்னு.
ஐயோ, அப்பா, ஐயோ, சொல்ல மாட்டேன். எங்க அம்மா எங்க போறாங்க?
అత్యున్నతమైన సింహాసనంపై ఆసీనుడవైన గొప్ప దేవుడా, అత్యున్నతమైన సింహాసనంపై ఆసీనుడవైన గొప్ప దేవుడా, తేజోమయుడా రక్షణకర్త, నీవే నా దేవుడవని కీర్తింతును. తేజోమయుడా రక్షణకర్త, నీవే నా దేవుడవని గణపరతును. ఏసే మార్గం, ఏసే సత్యం, ఏసే జీవం, ఏసే సర్వం, ఏసే మార్గం, ఏసే సత్యం, ఏసే జీవం, ఏసే సర్వం.
சரி, தங்கச்சி தான் வந்து பயங்கர காமெடி பண்ணுவாள். அவள் வந்து எல்லாரையும் குழந்தைங்கள டான்ஸ் ஆட வைக்கிறேன், எங்களுக்கெல்லாம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு செம்ம காமெடியாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எங்கள் தம்பி வீட்டுக்கு வந்தாவே நாங்கள் எது பண்ணுறோமோ இல்லையோ, தம்பி வீட்டுக்கு பின்னாடி ஒரு இலந்த பழம் மரம் மரம் இருக்கும். ஸோ அதில் பழம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஆனால் இந்த டைம் வந்து ஒரு பழம் கூட எங்களுக்கு கிடைக்கல. ஃபுல்லாக மரமே காஞ்சதாக கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே தான் இப்போ தான் துளிர் விட்டுருச்சு. ஒரு வேளை வெயிலுக்கா என்னென்னு தெரில, பயங்கரமாக கருகி போய் அங்கங்கே காஞ்சு இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு பழமும் கிடைக்கல. லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ நிறைய இழந்த பழம் கிடச்சிருந்துச்சு, அது எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா எங்களுக்கே ரொம்ப வந்து இதாயிருச்சு, கடைசியில் ஒரு பழம் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, குழந்தைங்களெல்லாம் அப்படியே கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் சும்மா வாக்கிங் மாதிரி அப்படியே போவோம்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் நடந்துட்டு இருந்தோம். ஸோ திருப்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்றதுக்குள்ளே குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். எங்கேயாச்சும் வாக்கிங் போகணும், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அங்கேயும் பெருசாக ஸ்நாக்ஸுன்ற மாதிரி எதுவும் இல்லை, வெறும் வீல் சிப்ஸும் அதுக்கப்புறம் ஆனியன் ரிங்ஸ் கிடச்சிச்சு. சரி அதுவே போதும் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம். நைட்டுக்கு வந்து ஒட்டு மொத்தமாகவே டிஃபன் எதுவும் செய்யலை, சாப்பாடாக்கிட்டு முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சாச்சு. நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாவே ஆளுக்கு ஒவ்வொரு வரியாக பிரித்து செஞ்சுருவோம். சீக்கிரமாக அந்த வீட்டு வேலைகள், சமையல் வேலைகள் இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசுறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு தான் நாங்கள் நினைப்போம். ஸோ டக்கு டக்குன்னு சமையல் வேலையும் முடிச்சாச்சு, நைட்டு சாப்பாடையும் முடிச்சாச்சு. இது வந்து அடுத்த நாள் நாங்கள் எல்லாருமே சரி வஉசி பார்க் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பியிருந்தோம். கிளம்பி கிளம்புற டைமில் தான் வந்து குடிக்கிற தண்ணி வந்துருச்சு. ஸோ அதையும் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க தான் அங்கங்கே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு வேலையாக முடிச்சிட்டோம். வஉசி பார்க்கில் வந்து இந்த அனிமல்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க, வெறும் பார்க் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. ஸோ ஐடியா வந்து எக்ஸிபிஷன் பார்க்குற மாதிரி இல்லை, வெறும் பார்க்குக்கு மட்டும் கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நாங்கள் மட்டும் தான் போகிறோம், மகளிர் மட்டும் மாதிரி நாங்கள் எங்கள் குழந்தைங்க மட்டும் தான் கிளம்பி கெ கிளம்பிட்டோம். நாங்கள் பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஸோ ஈவினிங் வரும்போது ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ ஈவினிங் வரைக்கும் இல்லாமல் சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் போனோம். வீட்டில் இருக்கிற மிச்சம் மீதியை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், தண்ணி பாட்டிலுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைங்களுக்கு ஒரே ஜாலி, எங்கேயோ டூர் கிளம்பிட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் தான் எந்த பஸ்ஸில் ஏறுறது, எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போனோம். கடைசியில் பஸ்ஸு எங்கே இறங்கணும் அப்படின்றது தெரியாமல் வேறு பஸ்ஸு மாறி இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. நடந்து போகிற தூரம் தான் சொன்னாங்க. சரி அப்படியே குழந்தைங்களும் நட நடப்பயணமாக அப்படியே கூப்பிட்டு வச்சுட்டு நடந்து போகவும் ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தூரத்துலேயே வந்துருச்சு, வஉசி பார்க் வந்து வந்துருச்சு. அங்கே வஉசி பார்க் என்ட்ரி டிக்கெட்லாம் போட்டுட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்து பகல்லே நாங்கள் போயிட்டோம், காலையிலே போயிட்டனால அவ்வளோ மக்கள் கூட்டமே இல்லை, வெறிச்சோடி தான் இருந்துச்சு. எல்லா விளையாட்டு இதுவுமே வந்து எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரீயாக இருந்துச்சு. எங்கள் குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அன்றைக்கி வெயிலுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வெயிலும் இல்லை, அதனால் நாங்களுமே குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா விளையாட வச்சுட்டு இருந்தோம். பார்க்குக்குள்ளே போனதை தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா குழந்தைங்க எங்கே போனாங்கன்னு தெரில, ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல அது விளையாடலாம் இது விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுறது இல்லாமல் நாங்களுமே சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தோம். ஏன்னா கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பித்தோடனே நாங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அப்பப்போ வந்து குழந்தைங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
சந்தோஷம் அப்படின்றது நம்மளுக்கு நம்மளே உருவாக்கிக்கிற வரையறைன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அது உண்மையான ஒரு வார்த்தை தாங்க. நம்ம சந் நம்மளோட மூடு பொறுத்து தான். அதாவது வந்து நம்மளுக்கு ஒவ்வொருத்தரோட ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. என்ன தான் கவலைகள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஒன்றுமே இல்லைனாலுமே கவலையோட கவலையான முகத்தோடையே இருப்பாங்க. பைபிளில் ஒரு வார்த்தை இருக்குது, கவலைப்படுகிறதுனாலே சன் தன் சரீர அளவோடு எவன் ஒரு முழத்தை கூட்டுவான்னு சொல்லிட்டு. ஒரு இன்ச்சு கூட நம்மளோட, அதாவது நம்ம சரீரத்துலேருந்து ஒரு இன்ச்சு கூட வளர வைக்க முடியாது. கவலைப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்றது தான் இந்த வார்த்தை சொல்லும். ஸோ கவலைப்படுறதுனால உண்மையாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நீங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்மளுக்கு நோய் தான் வந்து சேரும். இதே நம்ம சந்தோஷமாக ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இருக்கிற நோய் கூட ஓடி போகும். இதுதான் உண்மையான ஒரு வார்த்தை. இப்போ நிறைய பேர் யோசிப்பீங்க, உனக்கு என்னம்மா நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறேன், என் கவலை எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. எல்லாருக்குமே கவலைகள் இருக்க தாங்க செய்யுது, எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, எல்லாத்துக்குமே போராட்டம் இருக்க தான் செய்யுது. அதை ஹேண்டில் பண்ணுற விதம் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெருசாக நினச்சி அதை நினச்சி இது பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பெரிய பிரச்சனைகள் கூட அசால்ட்டாக தட்டி விட்டு போயிடுவாங்க. எப்படி இருந்தாலும் பிரச்சனைன்னு ஒன்று வருதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் தானாகவே வந்துடுங்க. நம்ம அதுக்குள்ளே தான் நம்ம அதை ரொம்ப நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகி அதை குறித்து கவலைப்படுறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனைன்ற நேரத்தில் வந்து நம்மளால் சிரிச்சிருக்க முடியாது தான். ஆனால் அந்த பிரச்சனையை பெருசாக்காமல் நம்மளால் பேசாமல் இருக்க முடியும். நம்ம நாவை அடக்கி பேசாமல் அமைதியாக இருக்க முடியும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசாமல் அமைதியாக இருந்துட்டோனாவே போதும், எந்த பிரச்சனையும் பெருசாகாது. அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சாவே அமைதியாக இருக்கிறது நல்லது தாங்க.
கண்டிப்பாக நம்மளுக்கு நாவடக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்னுடைய கல்யாண வாழ்க்கையிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எப்படி இருக்கணும், எப்படி பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன். இதை வந்து நான் சொல்கிற விஷயத்த நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு இன்னும் வந்து நீங்கள் அதை அனுபவப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த மாதிரி புரிஞ்சுக்குவீங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, இந்த பிரச்சனைகளை பற்றி யோசிக்காமல் இருந்தாவே போதும், நம்ம ஹாப்பியாக இருப்போம். நாங்கள் லஞ்சுக்கு அப்படின்றது சாப்பாடு எதுவும் சரியாக செஞ்சுட்டு வரல. காலையில் செஞ்ச இட்லி மீதி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஸோ சாப்பாடு எல்லாம் செஞ்சுட்டு அதை யார் தூக்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் வேணும்னா வெளியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். பட் இருக்கிற அந்த இட்லி, மாம்பழம், ஸ்நாக்ஸ் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோமோ அதை சாப்பிட்டே ஃபில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு சாதாரண விஷயந்தான். இது வந்து இது கூட எப்படி லிங்க் ஆகும்னு கூட நிறைய பேர் யோசிக்கலாம். பட் நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னா மற்றவங்களை என்கரேஜ் பண்ணி பாருங்கள், அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்களை என்கரேஜ் பண்ணும்போது அவங்க இருக்கிற அந்த ஹாப்பினஸ் வந்து அவங்க சந்தோஷமாக சிரிக்கிறது, அவங்க சந்தோஷப்படுறதுமே வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ எப்படியெல்லாம் வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம யோசிச்சாவே போதும். மற்றவங்களை காயப்படுத்தாதபடி சந்தோஷப்படுத்தினாவே நம்ம ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாவே கண் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹாப்பியாக வாழ முடியும். ஸோ எல்லாம் விளையாண்டுட்டு ஒரு மூணு மணி போல் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ட்ரெயினில் வரலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு பிளான் பண்ணோம். லோக்கல் ட்ரெயின் இருக்குது, coimbatore டு மேட்டுப்பாளையம் வரைக்கும் இருக்கும். ஸோ அதில் ஏறி நம்ம அங்கே வந்து பெரியநாயக்கன்பாளையம், ஸோ பெரியநாயக்கன்பாளையத்தில் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு போயிட்டோம். ட்ரெயின் டைமிங் பார்த்தீங்கன்னா மூணே முக்கால். ஸோ நான் மூணு மணிக்கெலாம் ஸ்டேஷன் போயிட்டோம். அதுக்கப்புறம் ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் ட்ரெயின்லேயே ஏறிட்டோம். ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அங்கங்கே ஒவ்வொரு சீட்டில் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. கடைசியில் எங்களுக்கு ஒரு சீட் கிடச்சிச்சு, நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்கார்ற மாதிரி. ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் ஒருத்தருக்கு. எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். அதாவது coimbatore to Mettupalayam ten rupees தான், அது எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சுருந்தோம். வடை, போண்டா அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். அப்புறம் ட்ரெயினில் டீ வச்சு விற்றுட்டு வந்தாங்க, அதையுமே நாங்கள் வாங்கி குடிச்சிக்கிட்டோம். சின்ன வயசில் ட்ரெயினில் போனது. அப்புறம் இடையில வந்து வேளாங்கண்ணி போகும்போது ட்ரெயினில் போனோம். ஸோ ட்ரெயினுன்றது குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ரொம்ப வந்து ட்ரெயின் அப்படின்றது ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் நாங்கள் வந்தோம். அவங்க குழந்தைங்கன்ட்டு இல்லை, நாங்களுமே கொஞ்சம் வித்தியாசமாக என்ஜாய் பண்ணோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து எங்கள் ஸ்டாப்பிங் வந்துருச்சு. பஸ்ஸில் போனால் முக்கால் ஹவர் ஒன் ஹவர் கிட்ட ஆகும். ட்ரெயினில் வந்து ஈஸியாக வந்து இறங்கிட்டோம். பெரியநாயக்கன்பாளையத்தில் இறங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். பட் பெரியநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன் கிட்டே இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து தான் அவுட்டரில் வந்து தான் வந்து ஆட்டோ பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ திருப்பியும் குழந்தைங்கள அப்படியே விளையாட வச்சுட்டு நடை பயணமாகவே கிளம்பி வந்துட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நிதானமாக உட்காந்து சாப்பிட்டு முடித்தோம். நாங்களும் குழந்தைங்களோட குழந்தைங்களாவே இன்றைக்கி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம Blessing Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.